வணக்கம். மாசி மாதம் முதல் நாள் நாளை பிறக்க இருக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் இந்த மாத பிறப்பு வந்திருக்கு. மாசி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள்னு சொல்லலாம். மாசி மகம், மகா சிவராத்திரி, மகா ஏகாதசி, மாசி மாத பூசம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசைன்னு எல்லா விசேஷ நாட்களுமே ஒவ்வொரு வகையில் சிறப்புக்குரிய நாட்கள் தான். முருகப்பெருமானை எல்லோருமே தகப்பன் சாமின்னு சொல்லுவோம். அந்த முருகப்பெருமானுக்கு உரிய நாள் இந்த செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் ரகசியத்தை உச்சரித்த நாளும் இந்த மாசி மாதமே. அதனால மந்திர உபதேசம் பெறுவதற்கும் இந்த மாசி மாதம் மிக மிக உகந்தது. இத்தனை சிறப்பம்சங்கள் பொருந்திய மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை என்று பிறக்குது. இந்த நாளில் முருகர் வழிபாட்டை செய்வது ரொம்பவும் சிறப்பு. கடன் பிரச்சனை, தீராத பண பிரச்சனையிலிருந்து விடுபட நாளைய தினம் வீட்டில் முருகனுக்கு எப்படி விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது சம்பந்தமாக தான் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருகருக்கு வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது வெற்றியை கொடுக்கும், கடன் சுமையை குறைக்கும், செல்வ பலத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வெற்றிலை தீபத்தை மாசி மாதம் ஒன்றாம் தேதியுடன் சேர்ந்து வந்திருக்கும் செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம வீட்டில் ஏற்றணும். ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துட்டு அதில் ஆறு வெற்றிலைகளை அடுக்கி எடுத்துக்கணும். நேராக வைத்தாலும் சரி, வட்டமாக வைத்தாலும் சரி, நமக்கு எப்படி பிரியமோ அப்படி வச்சுக்கலாம். வெற்றிலையின் மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து ஆறு மண் அகல் விளக்குகளை வைத்து பசு நெய் ஊற்றி வெ பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. நெய் ஊற்ற முடியாது அப்படிங்கிறவங்க சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு ஏற்றலாம். பூஜை அறையில் நட்சத்திர கோலம் போட்டு சரவணபவ அப்படின்னு எழுத முடியும் அப்படிங்கிறவங்க அந்த கோலத்தை போடலாம். அதுக்கப்புறமா அந்த கோலத்தின் மேல் மீது இந்த தாம்பூல தட்டை வச்சு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை மனதார நினைத்து கடன் சுமை குறையணும், வருமானம் பெருகணும், சொந்த நிலம் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணுங்கிற எந்த மாதிரி வேண்டுதலை வேண்டும்னாலும் வைக்கலாம். வீட்டில் சுபகாரிய தடை விலகவும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு. நாளைய தினம் கட்டாயமாக செவ்வரளி பூ வாங்கி முருகனுக்கு சாற்றுவது சிறப்பு. ஆறு தீபங்களை பூஜையில் ஏற்றி வைத்துவிட்டு ஆறு முறை ஓம் சரவண பவ மந்திரத்தை மனதார சொல்லி முருகப்பெருமானின் பாதங்களை சரணடைவது நல்லது. இந்த வழிபாட்டிற்கு நம்மளால் முடிஞ்ச நிவேதனத்தை செஞ்சு சாமி கும்பிட்டுக்கலாம். முடியாதவங்க இரண்டு வாழைப்பழங்களையாவது முருகனுக்கு நைவேத்தியமாக வைக்கிறது சிறப்பு. இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் இந்த வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வருவது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.